Hi friends, welcome to Trending Topics. என்ன பார்க்க போனால், தனுஷனோட சாம்ராஜ்யம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது, நமக்கு தெரியும். தெலுங்கானாவில் வந்து பார்த்தீங்கன்னா 3 திரைப்படம் ரிலீஸ் ஆகி பயங்கரமான ஒரு ஹைப் கிரியேட் பண்ணுச்சு. ஸோ இப்போ வந்து கேரளாலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. இது வரைக்கும் ரிலீஸ் ஆன எல்லா தமிழ் திரைப்படத்தை விட பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணாவோட ராயன் திரைப்படம் தான் அதிகமாக வசூல் பண்ணப்பட்டிருக்கு. லைக் அதிகமான ப்ராஃபிட் ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ராயன் திரைப்படம் கிட்டத்தட்ட 6 கோடிக்கு மேலே கேரளாவில் மட்டும் வசூல் பண்ணப்பட்டிருக்கு. அது தொடர்ந்து தனுஷ்னாவோட கேப்டன் மில்லர் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் கிராசிங்காக வந்து பார்த்தீங்கன்னா 5 க்ரோஸ்க்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஸோ இந்த வருஷத்துலேயே கிட்டத்தட்ட 2 திரைப்படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட் திரைப்படங்கள்லாம் கேரளாவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தனுஷினாவில் மட்டும்தான் அது முடியும். ஏன்னா அதே மாதிரி தெலுங்கானாலையும் பார்த்தீங்கன்னா நம்ம 3 திரைப்படம் ரிலீஸ் ஆகி வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொடக்ஷன் டிஸ்ட்ரிபியூஷன் சைட்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, தனுஷினா எங்கள் கூட படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க தேட்டர்ஸ்க்கு வந்து தனுஷ்னா விசிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிறாங்க. இதில் நோட் பண்ணுற முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரளா வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே விஜய் சாருக்கு தான் பயங்கரமான ஒரு கிரேஸ் இருக்கும். ஸோ அந்த இடத்துல தனுஷ்னாவோட கிரேஸ் வந்து இப்போ அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்குன்னு தனியாக ஒரு ஃபேன்ஸ் கிளப்லாம் இருக்குது. ஸோ அவங்கள விட தனுஷ்னாவோட ஃபேன்ஸ் வந்து அங்கே அதிகமாக வளர்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் டீகேட்ஸில் தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு குளோபல் ஸ்டாராக ஆகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலே மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்லேயும் பார்த்தீங்கன்னா க்ரோத் லெவல் வந்து வேறு லெவலில் போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மீடியாஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது கேட்கும்போது சூப்பராக இருக்குல்ல. தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 படம், இன்னும் 2-3 வருஷங்க அப்புறம் பார்த்தா எல்லா ஸ்டேட்லையும் தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நம்ம தான் மென்ஷன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.